ஹைக்கூ கவிதைகள் நா. முத்துக்குமார். தானே பென்சில் சீவ அடம்பிடிக்கும் குழந்தையை அடித்துக் கொண்டிருக்கிறார் மற்றுமொரு அப்பா. டெல்லியில் யதேச்சையாய் சந்தித்த இன்னொரு தமிழனின் கேள்வி, இட்லி தோசை எங்கு கிடைக்கும்? வாகனங்கள் விரையும் ஸ்டெர்லிங் ரோட்டு மரத்தடியில் யாரும் பறிக்காத நாவல் பழங்கள். ஈரம் காயாத சிமெண்டு தரை, காலடியின்றி கிடக்கிறது காற்று. பின்பனிக்கால தோட்டக்காவல் இரவுதோறும் விரயமாகிறது ஒரு கட்டு பீடியும் கொஞ்சம் தைரியமும். கிராப் வெட்டிய பனைமரங்கள் ஹெல்மெட் மாட்டுகின்றன கல்லுப்பானைகள். ஆயிரத்து சொச்ச அசைவுகளுக்குப் பிறகு அடகு கடையில் முடங்கிவிட்டது பாட்டியின் பாம்படம். காஞ்சிபுரத்து ஜவுளிக்கடையில் பணிப்பெண்ணுடன் சேர்ந்து வெட்கப்படுகிறாள் பட்டுப்புடவை வாங்கும் வெள்ளக்கார பெண். கள்ளச்சாராயம் விற்கும் புதருக்கு முன்பு வரிசையாக நிற்கின்றன வாடகை சைக்கிள்கள். காய்ந்த வரட்டியின் உடம்பு முழுக்க அம்மாவின் விரல்கள். அழுக்காவதை நினைத்து அலுத்துக் கொள்கின்றன கபடி வீரனின் பனியன்கள். எது எடுத்தாலும் 10 ரூபாய் கடையில் எல்லாவற்றையும் தொட்டு பார்க்கிறது மழை. ஜன்னலோர இருக்கை விரும்பிகள் இயற்கை ரசிகர்கள் மட்டுமல்ல, வாந்தி எடுப்பவர்களும். கிராமத்து பாராளுமன்றம் தற்காலிகமாக கலைகிறது. பொது கிணற்றில் நீரில்லை.